அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ நல்லவர், நன்மை செய்கிற தேவன். ஆண்டவரே, இந்த நாள்ல கூட நீ நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். பின்பு கர்த்தருடைய தூதன் பிலிப்புவை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்திர மார்க்கமாய் போ என்றான். இப்ப முந்தின பகுதியில சமாரியா உள்ள பட்டணங்கள்ல பிலிப்பு வந்து இயேசு கிறிஸ்துவை சுவிசேஷமா அறிவித்து அநேகரை ரட்சிப்புக்கு நேரா வழி நடத்தினதை தியானிச்சோம். இப்ப கர்த்தருடைய தூதன் வந்து பிலிப்புட்ட சொல்றாரு, காஸ் எருசலேம்ல இருந்து காசாக்கு போற பகுதியில இருக்கிற ஒரு வனாந்திரத்துக்கு போ அப்படின்னு சொல்றாரு. அந்தபடி அவன் எழுந்து போனான். உடனே கீழ்ப்படிந்து பிலிப்பு தேவன் சொன்ன இடத்துக்கு ஊழியத்துக்கு புறப்பட்டு போறான். அப்பொழுது எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றுக்கும் தலைவனுமாய் இருக்கிற எத்தியோப்பியனாகிய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்து. அப்ப வந்து எத்தியோப்பியா தேசத்துல இருந்து ஒருத்தன் வர்றான், நல்ல பதவியில இருக்கிறான். ஆஹ் அவன் வந்து தேவனை பணிந்து கொள்ளும்படியா எருசலேமுக்கு வர்றான். எருசலேம்ல தான் தேவாலயம் இருந்தது, பணிந்து கொள்றதுக்காக வர்றான். இவன் புறஜாதியா இருந்தாலும் தேவனை அறிந்திருந்தா அதனால பணிந்து கொள்ளும்படியா வர்றான். ஊருக்கு திரும்பி போகும்போது தன் ரதத்திலே உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்த ஆகமத்தை வாசித்து கொண்டிருந்தான். ஊருக்கு திரும்பி போறான். கர்த்தரை பணிந்து கொண்டு திரும்பி ஊருக்கு போற வழியில ஏசாயா புஸ்தகத்தை வாசிக்கிறான். அப்ப வேதத்தை கற்றுக்கொள்ளணும், வேதத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்ற வாஞ்சையோடு அதை வாசிச்சு பாக்குறான். தேவனை பணிந்து கொண்டான். அடுத்து இப்ப வேதத்தை வாசிக்கிறான். அவனுடைய ஆவிக்குரிய வாஞ்சைகளை நம்ம இங்க பாக்குறோம். ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்பு உடனே சொன்னார்.
இப்ப அடுத்த ஸ்டெப்பு அவனுக்கு ஊழியத்துல காட்டப்படுது. எங்க போகணும், யார்கிட்ட பேசணும். அப்ப நீ போய் அந்த ரதம் போகுதுல அதுல ஏறிக்கோ அப்படின்னு பிலிப்புடன் சொன்னார். பிலிப்பு வந்து ஆண்டு பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துறபடி ஊழியம் செய்யறதுக்கு தன்னை கீழ்ப்படிந்து ஒவ்வொரு காரியத்தையும் செயல்படுத்துறத பாக்குறோம். அப்பொழுது பிலிப்பு ஓடி போய் சேர்ந்து அவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீ வாசிக்கிறவைகளின் கருத்து உமக்கு தெரியுமா என்றான். இப்ப ரதத்தோடு சேர்ந்துட்டான். இப்ப கேக்குறான், நீ வாசிக்கிறீல ஏசாயா தீர்க்கதரிசி, அது வந்து உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். எப்ப பரிசுத்த ஆவியானவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவர் நடத்துறபடி ஊழியத்தை செய்யணும். எங்க போ சொல்றாரோ அங்க போகணும், என்ன பேச சொல்றாரோ அத பேசணும். அப்பதான் அந்த ஊழியம் வெற்றிகரமா இருக்கும். நம்மளோட திட்டத்தின்படி அல்ல, ஆவியானவர் நடத்துறபடி செயல்பட்டா அந்த ஊழியம் வெற்றி பெறும். ரோ ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் சொல்லியிருக்கு, எவர்கள் தேவ ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருந்தோம்னா ஆவியானவர் நடத்துறபடி நடக்கணும். இங்க பிலிப்பு அப்படியே ஆண்டவர் சொன்னத செய்கிறத பாக்குறோம். அதற்கு அவன், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னுடனே உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான். இப்ப ரதத்தோடு சேர்ந்து கொள்னு கூட வர்றான். இப்ப ஏறிக்கோ அப்படின்னு அவன் உத்தரவு கொடுத்த உடனே இவன் அவனை வேண்டிக் கொண்டான். பிலிப்புவ வேண்டிக் கொண்ட உடனே அவன் ஏறிக்கிட்டான் ரதத்துல. அவன் வாசித்த வேத வாக்கியம் என்னவென்றால், அவர் ஒரு ஆட்டை போல அடிக்கப்படுகிறதற்கு கொண்டு போகப்பட்டார். மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியை போல அவர் தமது வாயை திறவாதிருந்தார். அவர் தம்மை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது. அவருடைய ஜீவன் பூமியிலிருந்து எடுபட்டு போயிற்று. அவருடைய வம்சத்தை யாராலே சொல்லி முடியும் என்பதே. இது ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் ஏழு எட்டு ஆகிய வசனங்கள். ஒரு ஆட்டை அடிக்கிறது கொண்டு போகிறது போல கொண்டு போகப்பட்டாரு. மயிர் கத்திரிக்கிறவன் பலி செலுத்துறதுக்கு முன்னாடி மயிர் கத்திரிக்கிறவன்ட்ட போகும்போது சத்தம் இல்லாம இருக்கிற ஆட்டுக்குட்டிய போல வாயே திறக்கல. இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்ட வார்த்தைகள்.
அவர் தம்மை தாழ்த்தின போது, சிலுவையில தன்னை தாழ்த்தின போது, அவருடைய நியாயம், அவர் பக்கம் நியாயம் இருந்தா கூட அவர் எந்த தவறும் செய்யல. ஆனா உலக மக்களோட பாவத்தை எல்லாம் அவர் சுமந்து தீர்க்கும்படியா அந்த சிலுவை மரணத்தை சகித்தார். அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது. அவருடைய ஜீவன் மண்ணிலிருந்து எடுபட்டு போயிற்று. அவருடைய வம்சத்தை யாராலே சொல்லி முடியும்? அவருடைய வம்சம் தேவனுடைய பிள்ளைகளை சொல்லி முடியாத அளவுக்கு பெருக்கத்தை ஆண்டவர் கட்டளை, தேவன் கட்டளையிட்டு இருக்காரு. இந்த வசனத்தை தான் வாசிக்கிறாரு. மந்திரி பிலிப்புவை நோக்கி, தீர்க்கதரிசி யாரை குறித்து இதை சொல்லுகிறார்? தம்மை குறித்தோ வேறொருவரை குறித்தோ எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். வாசித்த இந்த பகுதி யாரை பத்தி சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்கிறார். அப்பொழுது பிலிப்பு பேச தொடங்கி இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான். அவன் கேள் கேட்ட உடனே இயேசு கிறிஸ்து சிலுவையில செய்த எல்லாவற்றையும் அதன் மூலம் நமக்கு வந்த ரட்சிப்பை குறித்தும் விளக்கமா பிரசங்கித்தான். இவ்விதமாய் அவர்கள் வழி நடந்து போகையில் தண்ணீர் உள்ள ஓர் இடத்திற்கு வந்தார்கள். அப்படி போறப்ப பேசிக்கிட்டே போற நேரத்துல தண்ணி இருக்கு. அவங்க போனது வனாந்திரமான பகுதி. ஆனா அங்க ஒரு தண்ணீர் காணப்படுது. நான் ஞானஸ்தானம் பெறுகிறதற்கு தடை என்ன? அடுத்த ஸ்டெப்புக்கு முதல்ல வந்து வாக்கியத்தை, வேத வாக்கியத்தை விளக்கத்தை கேட்கிறான். வசனத்தை கேட்கும் போது அவனுக்குள்ள விசுவாசம் வருது. விசுவாசத்தோட அடுத்தபடி ஞானஸ்தானம். உடனே அவன் கேட்கிறான், தடை என்ன அப்படின்னு கேட்கிறான். அதற்கு பிலிப்பு, நீ முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் தடை இல்லை என்றார். விசுவாசித்தேனா இரு முழு இருதயத்தோடு இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் தடையே கிடையாது ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு. புறஜாதியா இருந்தாலும் யார் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க. அப்பொழுது அவன் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி இப்ப தன்னோட வாயினால அறிக்கை செய்கிறான். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் அப்படின்னு தேவனால தேவனுடைய குமாரன், தேவனால் அனுப்பப்பட்ட மேசியா அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோமர் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும். வாயினால அறிக்கை செய்யணும். இவன் அதை செய்யறான். ரட்சிப்பு உண்டாகணும்னா தன்னுடைய வாயினால அறிக்கை செய்யணும். இங்க அவன் வாயினால அறிக்கை செய்கிறான். ரதத்தை நிறுத்த சொன்னான். உடனே செயல்படுறான். இந்த ரதத்தை நிறுத்த சொல்லி, அப்பொழுது பிலிப்புவும் மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தான். ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டார். ஞானஸ்தானன்றது தேவனுடைய நீதி. இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரி, அவரே ஞானஸ்தானம் எடுத்தாரு. அது போல நம்ம ஞானஸ்தானம் எடுத்து நம்மளோட விசுவாசத்தை அறிக்கை செய்யணும். தேவனோடு உடன்படிக்கை செய்கிறவர்களா இருக்கணும். அவர்கள் தரையிலிருந்து கரை ஏறின போது பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்புவை கொண்டு கொண்டு போய் விட்டார். கரை ஞானஸ்தானம் எடுத்து கரை ஏறினோடனே ஆவியானவர் பிலிப்புவை அந்த இடத்தை விட்டு அடுத்த இடத்துக்கு கொண்டு போயிட்டாரு. பிலிப்புவ பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துகிற ஊழியத்துல வழி நடத்துகிறத பாக்குறோம். நம்ம வந்து ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவருக்கு கீழ்ப்படியும் போது அடுத்தடுத்த ஸ்டெப்பை காட்டி நம்மளை வழி நடத்துவாரு. இங்க பிலிப்புவோட வாழ்க்கையில அதுதான் பாக்குறோம். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடே தன் வழியே போனான். அதுக்கப்புறம் மந்திரி வந்து பிலிப்புவை பார்க்கல. அதுக்கப்புறம் அவன் சந்தோஷமா தன்னோட வழியில அவன் வந்து எத்தியோப்பியாவுக்கு போறதுக்கான பாதையில அவன் போயிட்டான். சந்தோஷம் எப்ப வருது அப்படின்னா, ஆண்டவரோட வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவரை விசுவாசித்து ரட்சிப்பின் அனுபவத்தை பெறும்போது அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்றான். ஞானஸ்தான சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு தன் வழியிலே போனான். பிலிப்பு ஆசோத்திலே காணப்பட்டு அவ்விடத்திலிருந்து பிரயாணம் பண்ணி செசரியாவுக்கு வருகிற வழியிலே சகல பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து கொண்டு வந்தார். அடுத்து செசரியா வர்ற வரைக்கும் எல்லா பட்டணங்கள்லையும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளும் கூட பிலிப்புவை போல ஆஹ் ஆவியானவர் நடத்துகிறபடி நடக்க கற்றுக்கொள்ளணும். நம்ம வந்து கீழ்ப்படியும் போதுதான் அடுத்தடுத்த ஆவியானவர் வழி நடத்துறத நம்ம காண முடியும். அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம்னா, பிலிப்பு ஆஹ் கர்த்தருடைய தூதன் சொல்றாரு, வனாந்திரமாத்துக்கு போற பா பகுதியில போ அப்படின்னு சொன்ன உடனே கீழ்ப்படிந்து போறான். அங்க வந்து ஒரு எத்தியோப்பியா மந்திரி வந்து எருசலேம்ல போய் தேவனை பணிந்து கொண்டு திரும்பி வரும்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகம புஸ்தகத்தை வாசிக்கிறான். ஆவியானவர் பிலிப்புட்ட அந்த ரதத்தோடு சேர்ந்து கொள்றான். பிலிப்பு பிலிப்பு ஓடி போகிறப்ப இவன் வாசிக்கிறான் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தை. அதனோட அர்த்தம் தெரியுதான்னு கேட்டவுடனே யாராச்சும் எனக்கு விளக்கி சொன்னாதான் அர்த்தம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரி சொல்றான். அப்ப பிலிப்பு வந்து அந்த வேத பகுதியை விளக்கி சொல்லி இது இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம்ன்றத விளக்கமா சொன்ன உடனே அந்த வார்த்தைகள் கேட்ட மந்திரி வந்து விசுவாசித்தான். பக்கத்துல வந்து தண்ணி போயிட்டு இருந்துச்சு. அதுல ஞானஸ்நானம் பெறறதுக்கு என்ன தடைன்னு கேக்குறான். தடை இல்லை அப்படின்னு சொன்னோடனே, விசுவாசித்தால் தடை இல்லை அப்படின்னு சொன்னோடனே தன்னோட வாயினால அறிக்கை செய்கிறான். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டா. கரை ஏறின உடனே ஆவியானவர் பிலிப்ப வேற இடத்துக்கு கொண்டு போயிட்டாரு. மந்திரி சந்தோஷத்தோட தன்னோட இடத்துக்கு திரும்பி போனான். அடுத்து செசரியா வர்ற வரைக்கும் நெட்டுக்க எல்லா பட்டணங்கள்லயும் பிலிப்பு சுவிசேஷத்தை பிரசங்கித்து கொண்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களையும் வழி நடத்துங்க. உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய சித்தத்தை செய்ய எங்களை இந்த காலை வேளையில அர்ப்பணிக்கிறோம். எவர்கள் தேவ ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறீர். உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே எங்களுக்கு தெளிவாய் கேட்கணும். அந்த சித்தத்தை செய்ய எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் சகல சத்தியத்துக்குள்ளும் எங்களை போதித்து நடத்துங்க. உமக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் வாழ கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிறவர்களை பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்தி வெற்றியுள்ள ஊழியம் செய்து முடிக்க கர்த்தர் இந்த நாள்ல கிருபை செய்யுங்க. அநேகர் உம்மை விசுவாசித்து ஆண்டவரே ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். ஞானஸ்தான சத்தியத்துக்கு கீழ்ப்படிய உதவி செய்யுங்க.
நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்ய ஒப்பு கொடுக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.